அவங்க
இப்ப நீ என் மாமா சொல்லி இருந்தில அந்த கப்ளிங் ஓசு, கப்ளிங்னா என்ன, ஓசுனா என்ன?
ஆ மகராஜி அப்படி கேட்கணும். ஏய்
அவர் எனக்கு சொல்லிக் கொடுக்கவே மாட்டேங்கிறாரு.
அடியே சொன்னா நாளை பொண்ணு நீ ஒண்ணுக்கு இருக்க மாட்ட.
ஏன் ஒண்ணுக்கு இருக்க மாட்டேன்? அவ்வளவு மோசமாவா இருக்கும்?
என்ன அவங்க பூரா களிமண் வச்சு அளந்தா வருவாங்க ஒண்ணுக்கு.
ஏய் நான் அதை கேட்டேனா? கப்ளிங்னா என்ன?
கப்ளிங் என்றால் ஏ வர
நீங்க நீங்க வாங்க. அவருக்கு ஐயா அவர் சரி.
வேணா, இவன் இருக்கும்போது நம்ம எது
ஓசுனா என்ன?
ஓசு என்கிட்ட இருக்கிறது.
ஓசு நீங்க வச்சிருக்கீங்களா? எங்க உங்க ஓசை காமிங்க.
ஆமா, ஆரஞ்சு ஓசு.
ஆரஞ்சு ஓசா? அது என்ன ஆரஞ்சு ஓசு?
போடா போடா, அறைய போட. அது ஒண்ணுமே தெரியாத பிள்ளைய கெடுக்க பாக்குறியா?
ஏ நாங்க கெடுக்க தெரியாதுடா.
அதுக்கு தெரியும்டா.
கப்ளிங் ஓசு என்று
ஓசு என்றால் எப்படி இருக்கும்? இப்படி சொல்ல விடாம பண்ண நான் எப்ப வளர்ச்சி அடைகிறது?
மாமா மாமா மாமா
மாமாவை முன்ன கொடு.
நீ திருந்த மாட்ட மயிறு வந்தா இந்த வந்துட்டேன் பாத்தியா?
ஆனா
வேலிக்கிழமைக்கு போனா நான் எப்படி வந்து கரெக்டாக வந்து ஏறுறேன் பாரு. மாமா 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 வாமா வாமா வாமா
ஏமா வாமா.
மாமா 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 வாமா வாமா வாமா.
ஜெயா
அது ஏன் முடிய நட்டமாவே நிப்ப? என்ன பாதி மண்டை தான் இருக்கு, பாதி மண்டையை காணோம்.
பத்தியா, அவன் மசரவே நீக்கிற மாதிரி ரெடி பண்ணிட்டான் பாரு.
மண்டையை மட்டும்தான் அப்படி பண்ண முடியும்.
Jaya Jaya hello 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 மைச்செட்டில் ஆளா காணோம்.
மண்டைய பண்ணுவே மைதல்ல ஆளாக்கான ஆள் இருந்தா வந்து இருங்க.
அண்ணே அண்ணே உங்ககிட்ட நான் ஒரு உதவியா கேட்குறேன்.
என்ன வேணாலும் உதவி கேளு தம்பி, நீ கேட்கும்போது நான் மாட்டேன் என்று சொல்லுவேனா?
என்ன ஏன்டா தடவுற?
என்னவா இருக்கும்?
ஒன்றும் மசுரா இருக்காது, இங்க வா.
போ போ போ.
அண்ணே அண்ணே
அந்த பிள்ளைய
ஐயையே ரெண்டு பேரும். ஏய் மாமா, ஏய் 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 ஏய்
அந்த பிள்ளை வந்து விடுவா.
அந்த பிள்ளைய அவுத்து விட்டேன்னா அவ்வளோதான்.
அவ்வளவுதான். இவங்க கூட வந்து வேலையை பார்த்துட்டு இருக்கேன்.
ஏற்கனவே இங்கே இருங்க. ஏங்க ஹலோ இங்கே இருங்க. ஏற்கனவே ரெண்டு பேரும் ஒரே துணியில வேற இருக்கும்.
அவ ரெண்டு பேருமே புழுத்துனுங்க.
ஊதா கலர் துணிடா
நான் கூட உனக்குத்தான் புழுத்துனா இந்த பிள்ளைக்கு புழுத்துனே.
அது. மண்டே நல்லா பாருவேன், கருஞ்சேவை இருக்கும் பாரு.
ஏய் இவன் ஒரு விவரம் கட்ட வையா.
சே அது கூட அழகா இருக்கும்.
இல்லம்மா, இவன் என்ன என்ன உனக்கெல்லாம் அறிவு இருக்குடா? எதுக்குடா இந்த இடத்துல ஏன் மண்டைய பாக்குற? பார்க்க வேண்டிய
பார்க்க வேண்டிய
ஜெயா ஜெயா
மண்டைய பாக்குற நேரமா? மண்டைய பாக்க
அந்த முந்நூற்றம்பது ரூபா சம்பளத்துக்கு எப்படி அடிச்சுக்கிட்டு செத்துருவான் போலடா.
சோலி முடிஞ்சு.
டேய் டேய் எக்கோ குறனே அண்ணே, எங்கண்ணே எக்கோ குறை சிங்க. ஜெயா ஜெயா ஜெயா.
ஐயோ பாவம்.
தலைவா எங்க இருந்த தலைவா?
ஏய் மணியண்டா,
இந்த ஒரு இடியிலேயே எனக்கு இதாயிருச்சு.
ஒத்தடியிலே அவனுக்கு ஒழுக விட்டுட்டியா?
என்னது what bro, என்னமோ சொல்றீங்க? என்னது என்ன சொல்ற?
அவன் ரொம்ப ரெண்டு பேர்த்தையும் இனப்பெருக்கம் செய்ய சொல்கிறேன். இங்கே வாரு. அடே என்னைக்காவது இருங்க ப்ரோ.
என்ன பேர் மாமா?
அண்ணே, அம்மா அப்பாவுக்கு அப்புறம் தம்பிகளை வளர்க்குறது தாய் தப்ப யாருன்னா அண்ணன் தான்.
ஆமா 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 ஆமா.
அப்பா ஓட்டப்பள்ளி இரச அடிக்குதுப்பா.
யாரா அப்படியே புளுத்து புளுத்து.
சரியா, அவன் காம மூட ஆயிட்டியா.
ம்
எதுக்கும் உன் பின்னாடி ஒரு தகரத்தீட்டு
ஏன் மாமா? ஏய் உன்னை பிச்சு போடுவேன்.
யாரு அத்தியா ஏப்பா நீ பொத்துப்பா மயிர் மேனே.
ஐயோ ஐயோ, அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சே.
ஜெயா
தலைவா
இத்தனை நாள் எங்க இருந்திருக்கியா அப்பயே?
கேட்க மாட்டேன். இத்தனை நாள் எங்க இருந்த தலைவா?
ஆ, நான் சொல்ல மாட்டேன்டா.
ஏய் இருடா. ஜெயா
ஆ செய்யா செய்ய வர்றியா?
அண்ணே, இது உனக்கு கொழுந்தியானே.
அதுதான் தீயா எரியுது.
என்னது பெரிய மாமாவா?
அவன் தான் நமக்கு மாமாவே.
மச்சான் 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 இப்ப வாயில வச்சான்.
மாமா முத எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம், எங்க ரெண்டு பேருக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க முதல். என்ன குடும்பத்துல மூத்தவர் ஆசீர்வாதம் பண்ணா நம்ம நல்லா இருப்போமா? எனக்கு தெரியும் இவர் எப்படியும் மாமனார் மாதிரி, மாமனாருக்கு மாமனார்.
அண்ணே, முத முத ஒரு டாட்டாஜி வாங்கி ஓட்ட போகிறேன்.
ஓட்டு சாமி ஓட்டு, நீ ஓட்டு சவாரிய நான் ஏத்துறேன்.
எது டாட்டா?
அண்ணே எங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஆசீர்வாதம் பண்ணணும், ஒன்னே மாதிரி பிள்ளை பிறக்கணும்னு நேர்ந்துக்கிறாரு.
ஏன் அவர் மாதிரி புள்ள பிறக்கணும்?
ஆ நேர்ந்துக்கிறான்னு சொன்னேன். வா ஜெயா அண்ணா ஆசீர்வாதம் பண்ணுங்கண்ணா.
ஆ சாமி நல்லா இருக்கட்டும், நல்லா நல்லா இருக்கணும். அவனை எப்படியாவது காலி ஒன்று பழக்கிட்டு என் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிடுவான். ஐயோ ஆ என் தங்க மகராசி உன் கொண்டையவாதும் பிடிச்சிக்கிறேன்.
அண்ணே
எங்கள் அன்னை மாதிரி உத்தமை உலகத்தில் யாருமே இல்லை.
நல்லா இருக்கணும்.
ஏய் நீ குடிஞ்ச நேரம் பார்த்து நொன்னை என் கொண்டைய பிடிச்சிட்டாரு.
ஆசீர்வாதம் பண்ணு.
அண்ணே கொண்டைய மட்டும்தான் பிடிச்சிச்சு.
இருங்க, அந்த பிள்ளைய ஆசீர்வாதம் பண்ணுறது இப்படித்தான்.
நீ
இங்கே வா.
பின்னாடி வச்சு புடி.
அவன் என்ன பண்ணான்னு எனக்கு மோப்ப சக்தி அதிகமாக, நான் சிப்பி பாரு நாய் இல்லை. இந்தா ஓமத்திரம் வாடா இருதுல,
ஆமா எனக்கு முதல்ல இருந்தே வந்துகிட்டு இருக்கு.
ஏட்டா ஓமத்திரத்தை பூரா தெரிச்சு விட்டு நீ ஆசீர்வாதம் பண்ணுறியா இல்லை அதிரசம் பண்ணியாடா?
சி
அதிரசம் அங்கதான் இருக்கு, நான் கொச்சிட்ட குத்து.
குச்சி இல்லைங்க கம்பி.
ஜெயா அருகில் வா.
ஐயோ அடாடாடா,
உன் வீட்டுக்கு வரும்போது உங்கள் வீட்டில் ஊறுகாய் இருக்கா?
ஊ அவனுக்கு ஊரு அதே பிடிக்கும், நாக்கில் தொட்டு வச்சுட்டு போயிருவியா.
ஊர்க்கா
வேற எதையும் கடிச்சு சாப்பிடணும்னு நினைக்கவே மாட்டேன். நாக் நாக்கில் வச்சு நக்கிக்கிட்டே தர வேண்டேன்.
என்ன ஊறுகாய் மாமா வேணும்? மாங்காய் ஊறுகாய் வேணுமா? எலுமிச்சம்பழம் ஊறுகாய், பூண்டு ஊறுகாய் வேணுமா? என்ன ஊறுகாய்?
மா மாங்காய் வேணாம், அதை துண்டு துண்டா இருக்கும். எலுமிச்சங்களை ஒரு கீத்த கொடு. அவன் பாட்டுக்கு
என்ன பண்ணுவாரு? கையில வச்சுட்டே திரிவாரா?
அத்தி
கையில வச்சுக்கிட்டே இல்லை அப்ப எப்ப.
நான் வேணா ஒண்ணு செய்யவா?
அண்ணே, காதல் செய்வது எப்படி? டுபுக் இப்ப காட்டுறேன் பாரு. நீ வீட்டில் என்ன போட்டு படுப்ப? தண்ணியை போட்டா?
ஏன் குடியார
இல்லத்தா இல்லத்தா. ஜெயா, உங்க வீட்டில் ஏசி இருக்கா?
ஆமா, அப்பதான் குளு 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 குளுன்னு இருக்குமா. அவன் எதுக்கு கேட்குற ஏசி இருக்கு? அது ஏசி ரிப்பேர் பார்க்குறவன் அதை வந்து ரிப்பேர் பண்ணுமான்னு வர்றியா? என் வாயை பொத்திட்ட, ஓ வாயை எப்படி பொத்துறது?
ஜெயா,
துணியை வச்சு பொத்துறியா? ஆ
உன்னைய நான் வீட்டுக்குள்ள என்ன செய்ய?
ஆ ஐயோ, ஏய் எந்திரிச்சு போங்கப்பா. நான் ஏய் இதுக்கு மேலே நம்ம உட்கார முடியாது பொறுமையா. நீ எந்திரிச்சு தயவு செய்து போயிருங்க. இது நானும் கிறுக்கு பிடிச்சி போடுவேன்.
மாமா லவ் பண்றது எப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு.
ஆ
லவ் புடுங்கணும் இங்க. லவ் வீட்டுக்குள்ள வந்து என்ன செய்யணும் கேட்குறியா?
ஜெயா,
ஏலே
நம்ம ரெண்டு பேரும் கம்மா தண்ணிக்குள்ள முங்கிக்கிட்டே இருப்போம். என்னடா
தண்ணிக்குள்ளதான் ஆட்டுறவே.
அவங்களும் தண்ணிக்குள்ள முங்கிடுவோம். நீ
நாங்க தண்ணிக்குள்ள குதிச்சு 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 விளையாடுவோம்.
ரெண்டு பேரும் நீங்க தண்ணிக்குள்ள முங்குங்க, நான் பாவாடைக்குள்ள முங்கிடுறேன்.
யார் பாவடைக்குள்ள
அங்க எங்க அப்பதான் பாவாடைக்குள்ள
என்னை அப்பத்தா பாவடிக்கல போய் என்ன பண்ணுவ?
சோப்பு போடணும்.
மோந்து வாப்பா.
ஜெயா, ஆ
அதுக்குள்ள திணறிட்டானே.
ஜெயா, முதல்வர் வரும்போது மம் நான் மம்பட்டி எடுத்துட்டு வரவா?
ஆமா, மம்மட்டி எடுத்து வெட்டி எரிஞ்சிடுறா. ஏலே
மம்பட்டி வச்சு என்ன பண்ணுவாரு மாமா? ஏங்க மம்பட்டி வச்சு மாமா என்ன பண்ணுவாரு?
மம்மட்டி வச்சு எதுக்கு திட்டா? அசந்துட்டாலும் கணம் இருக்குல்ல, மம்மட்டி கணை
இல்ல அந்த கணையும் யோ அந்த கணையை வச்சு நான் என்ன பண்ணேன்?
தலைவா
கணைய கணைய வச்சு ஐயோ எனக்கு திருப்பா தானே வருது.
சிரிக்காம சொல்லுமேன். சொல்லு, என்ன பண்ணணும்னு சொல்லு.
கணைய வச்சு குத்திக்க நொல்லு.
அரிசி குத்தும் அக்கா மகளே.
போ போ போ.
முதலிரவுக்கு ஒரு நாள் புல்லா மட்டும் கிடையாது, நான் ஏழு நாள் உங்ககிட்டே தான் இருப்பேன்.
ஆமா, ஏழு நாளைக்கு உங்ககிட்டயே தான் இருப்பேன். ஆனா ஏழு நாள் ஏழு நாளைக்கு மாத்திரை வேலை செய்யும்.
அப்புறம் ஏழு நாள் என்ன பண்ணுவாரு?
அதுக்கு முன்னாடி
இல்ல அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற மாசமெல்லாம் என்ன பண்ண?
அதுக்கப்புறம் தான் ஐயா மருதமணி தான் அப்புறம் டொங்காசு போடுறவன்.
யார யார? ஆ நீங்க போட்டுட்டாலும்
ஆனால் ஒருவேளை உனக்கு புள்ள வரதுச்சுன்னா இவன் மாதிரி
ஏய் அவருக்கு என்ன அழகா தானே அஜித்குமார் சார் மாதிரியே இருக்காரு.
அப்ப இவன் நோன்ற சரிதான் ப்ரோ. சாப்பிடு
சாப்பிடு
சமோசை
அஞ்சு பருப்பு
சுக்கு காபி.
டே கள்ளப்படி இருக்கு, கள்ளப்படி இருக்கு.
ஹேர் ஸ்டைல் ஹேர் ஸ்டைல் சூப்பரா இருக்கா?
ஆஹா அப்படியே இருக்கு நட்டுவாக்களை குசுனது மாதிரியே.
கொசுக்கு இது இருக்கும்ல அது மாதிரியே இருக்கு.
எப்படி தெரியுமா காதல்?
கொடுக்கு.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி.
அதை சரி கட்டி இவ்வளவு நேரம் டியூ கட்டினவே நான், நீ வண்டி எடுத்து ஓட்டுறிய.
ஐயா மகராசா ஐயா ஏய் என்ன சொல்ற?
ஏய் ஏய்
ஏய் நீ நீ தான் கட்டணும் சாமி, நீ தான் கட்டணும். வண்டி ஓ வண்டி தான், ஆனா டிரைவர் நான் தானே சாமி.
நான் சாவியை நான் வீட்டில் எடுத்து வச்சிருவேன்.
அப்போ வண்டி ஓட்ட வேணாமா? ஐயோ வண்டி ஓட்டலைன்னா சேதம் அடைஞ்சிரும் சாமி, இன்ஜின் வேலையாக போயிடும்.
இன்ஜின் வேலைக்கு போயிருமா
நான் எடுத்து அப்போ எப்போ உருட்டி உருட்டியாவது வச்சிடுறேன்.
இந்த உருட்டா? வாய கரடி இது மாதிரி வை.
என்ன கரடியை போய் பார்த்தியா?
ஊம் ஐயா ஐயா கியா கப்ளிங்கே ஓசுகே
லென்த்துகே
தங்க மகராஜ். ஆனா கூப்பிட்டோன்னா போறியே என் தாய் ஒவ்வொருத்தர் பெரிய கரை.
ஊம் வைடா தம்பி.
ஊம்.
அவன் அதை விட்டு நகண்டா அன் அன்.
தம்பி மணியண்டா, எனக்கு வாய் வலிச்சுனா நீ ஊம் போட்டுரு.
சரி நான் ஊம் போடுறேன். ஊம்.
உனக்கு உனக்கு வலிச்சுனா தேவதியா நீ போட்டுரு.
ஏய் ஏய் மணிகண்டன் சொன்ன செல்வத்துக்கு ஏன் எச்சி ஊறுது?
அண்ணனுக்கு இருந்தாங்க.
ஜெயா அவன் உடம்புல ஏற்கனவே சோரி சரங்களாம் இருக்கு.
தேவதியா
ஊம்.
அவங்க பூரா அவன் கம்பெனியால் ஒன்று சேர்றேன். உன்னைய பேப்பாடுபடுத்தி நாளைக்கு உள்ள கரு தங்கிருச்சு நீ வந்தேனா
ஊம்.
ஊம் வந்தா பாரு, கிழக்க ஒரு நாய் குலைக்குது, வடக்க மசுரை திணிக்கிறான்னா உன் ஸ்குருவை கலட்டுறான்னு அர்த்தம்.
அது என்ன மாமா அது மூஞ்சி தேவாங்க மாதிரியே இருக்கு.
அவன் கூட போய் சேராத செய்யா.
இல்ல போமாட்டே, நீங்க கிழிச்ச கோட்டை நான் தாண்டவே
ஏய் அளவை பாத்துக்க,
போடா பிராடு.
அளவை பாத்துக்க.
இதுல இருந்து என்ன தெரியுது?
அவ்வளவுதானா?
அவனுக்கு மசுறு மாதிரிதான் இருக்கும்ன்றது.
வந்து ஒரே குத்து.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா.
அன் அன்
அண்ணன் வந்தானா?
ஆமா ஆமா
டேய் மண்டே அண்ணாரா நல்லா மூஞ்சி
மாமா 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 நல்ல பொசிஷனை பாத்துக்கோங்க. அப்புறம் நான் பொய் சொன்னேன்னு சொல்லக்கூடாது. செவத்த புள்ள பொய் சொல்லாது.
இன்னும் கொஞ்சம் தனி இன்னும் வாய அணில் சூத்து மாதிரி வை.
இப்ப அணில் மொத கரடி, இப்ப அணில்.
ஏவா அணிலுக்கெல்லாம் அதை பார்த்தியா நீ? வா, நீ ஒரு அடி அடிச்சுட்டு போ.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி, சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா. உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா. என்ன கணித்திரி வவா மாதிரி இப்படி வந்துட்ட?
என்ன வவாலுக்கு வந்த சோதனை. உயிரே உயிரே வாயா அப்படியே.
இப்ப மாட்டிக்கிருவேன், என் கண் பார்வையிலே இருப்பேன்.
கல்குவாரில இருக்காரா?
ஏய் அங்கே வர்றா.
அழகா.
பனமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில.
பனைமரத்து ஓரத்துல பல்லாங்குழி. பாத்தியா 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 உன் கண்ணு முன்னாடியே பாத்தியா?
அங்கேதானே இருந்தே, ஓடியாந்தானா?
ஆமாண்ணே, நீ தாடா பார்த்த முட்டு முண்டை.
அங்கே வைடா. பனமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில எச்சி தெரிச்சதென்ன செல்லையா, நீ எட்டு நாளா பேசலையே என்னையா.
அன் அன் அன்
டேய் நான் இங்கே வைக்கவே இல்லையே ப்ரோ, இங்கே வாங்க. பெரிய சூப்பர் ஸ்டாரு.
நான் நான் சூப்பர் ஸ்டாரு, நீ சூப்பர் ஸ்டாரு.
எங்க என்ன பண்ண இப்போ மாட்டிக்கிறவில? ஏறினது ஏற போலாம், நான் இறங்குனது சோழ வந்தேன்.
ஏறுனது ஏறப்பலனா இறங்குனது சோழ வந்தான்.
இன்னைக்கு நாடகத்துக்கு நானும் ஏறினது அன்பாலயம், இறங்குனது செக்கானம்மா. செக்கானம் பக்கத்தில செல்லையா, தை புறப்படையா சேரு வாக்க சொல்லையா சொல்லையா, தை புறப்படையா சேரு. என்ன ஆட்டை உரிச்சு போட்டு தொலியை போட்டு போயிட்டாங்க.
எப்படி தம்பி சட்டையை கலட்டின? ஏன் சட்டையை கலட்டின?
நான் இப்போ கலட்டினேன்.
அப்புறம் நானா கலட்டினேன். ஐயோ, ஏ உள்ள சட்டி வரலடா.
ஏறுனது ஏற புலானா இறங்குனது சோழ வந்தேன். சோழ வந்த பக்கத்தில செல்லையா தை புறப்படையா தெருவாக்க சொல்லையா சொல்லையா தை புறப்படையா சேது வாக்க சொல்லையா சொல்லையா.
ஃபர்ஸ்ட் நைட்டே முடிச்சுட்டாங்கண்ணே.
ஆள் வந்துட்டாடா.
மாமா
நான் போயிட்டு வளகாப்புக்கு ஏழு வகை சோறு கட்டவா ஒன்பது வகை சோறு கட்டவா?
நான் தான் மாசமாகவே இல்லையே.
அந்த கீரி தவி அப்படியே செஞ்சு மயிரை புடுங்கினார். மயிறு உள்ள போய் அந்த பிள்ளை காலமைக்கி விட்டுருப்பேன் முண்டை.
செஞ்சதை டெஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களா?
Sorry, wrong number.
ஓ சீரமாத்தே.
ஆனா லென்த்தா தான் ஆகாது.
ஏன்
இதை எங்கே வைக்கிறது? இரு, இதுக்குள்ள வச்சுக்கோ.
ஏய் ஆ மொத்தம் ரெண்டு பேருக்கு இதுக்குள்ளேயே திரிச்சுக்கணுமா? என்ன
தம்பி, ஒரு டிராக்டரை பார்த்து செக்கப் பண்ணு தம்பி, ஓத இறங்கி விட்டது உனக்கு.
ஏன்னா ஓதம்னா
பனைமரத்து பூதி போகிறோம். என்னடா ஒரு மாதிரியா கடுக்குது.
நான் இந்த சட்டை இன்னும் போட வேணாம் உடம்புல.
சுடுதண்ணியை போட்டு அழைச்சி தரேன் என்ன.
சுடுதண்ணி வேணா, பிளிச்சிங் பவுடர் போடுங்க.
செய்யா நீ ரெண்டை வைக்கிறியா?
ஏ அந்த பிள்ளைக்கு அப்படி வச்சு விட்டேன்னா அந்த சட்டை துவைக்காம, ஏ துவைக்காம போட்டுக்கிறோட வச்சு விடு சாமி. அந்த சட்டையை வச்சு விட்டேன்டா வருஷம் பூரா துவைக்காம என் மேல
இரு இரு, இப்போ நீ எப்படி தப்பிக்கிறேன்னு பார்க்கறேன்டா.
சி
பனைமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
பனைமரத்து ஓரத்துல குழி அடையில
எச்சீதரிச்சதென்ன செல்லையா, நீ எட்டு நாளா பேசலையே என்னையா என்னையா. கேரம் போர்டு வச்சுட்டு போயிருக்காங்க யாரும். சரி ஒன் நீ போதும் ஜெயா, நீ வாத்தா.
ஏமாமா
அவனை நெருக்கி கலட்டிட்டே ஒன்னே கலட்டி வைக்க வா.
ரமரிய.
இப்போ மாட்டிக்கிட்ட.
ஏய் வலிக்கும்டா.
ஏய் இப்போ தான் நங்குன்னு கொட்டுவே போகாத.
ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்வ.
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில
அழகா
தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா ஓ பிரி.
கையோட என்னமோ வந்துருச்சு.
என்னடா மலங்காக்கா செத்தது மாதிரி. நான் சாதாரண ஆள் தான்.
என் கர்ப்பமே கலங்கிருச்சு. உன் காதல சொல்லு.
என்ன எல்லாத்தையும் கழட்டோன்னே அது இது மாதிரியே இருக்கு, ஓனா மாதிரி. எற்கஞ்செடியோர இருக்கி பொடி செய்ய மாமா, உருகுனைய போல உருகி தவிச்சேனையாமா, நாளென்ன போல மீறென்ன வேதனை நாடன் ஏதோ என் மனதானா நினைச்சு வீணா இருக்கஞ்செடியோர இருக்கி பொடி செய்ய மாமா, முருகுனைய போல.
அதுக்குள்ளே பிள்ளை பிறந்துச்சு வாரு.
நல்ல வேலை மாமா,
இது இப்போ உள்ள இருந்து வந்தனால நமக்கு இது குழந்தை. தங்கம் அப்பா இடுப்புல ஏறுங்க, விரல சூம்புங்க, விரல சூம்புங்க.
நம்ம புள்ளையாது.
ஆ நம்ம பிள்ளைய வளர்ப்போம்.
ம் ஆத்தோர வீடு கட்டி மேடை கட்டி பாட்டெடுத்து சீத்தோடு தாமரையே சீத்தெடுத்தே நான் தொடுத்து.
ஆ நீ பாட்டு பாடு. குத்துறேன்.
புள்ள என்ன பண்ணுது?
அத்தி இடுப்புல ட்ரில்லு போட்டானடி.
அது சூம்பிட்டு இருக்கு. ஆத்தோர வீடு கட்டி மேடை கட்டி பாட்டெடுத்து சீத்தோடு தாமரையே சீத்தெடுத்தே நான் தொடுத்து. அம்மா அடி சின்ன பொண்ணு உன்னை என்ன வாடுறேன், ஆத்தா அடி கோபம் என்ன அத்தை மகன் பாடுறேன், என் மாமா என்ன கோவம் சொல்லி என்ன பிடிக்கலையா? இருக்கஞ்செடியோரம் இருக்கஞ்செடியோரம் இருக்கி பிடிச்சைய மாமா, முருகனைய போல உருகி தவிச்சேனே.
காலை விட்டு செஞ்சேன் பொட்டை இதாகுது.
ஏய் செஞ்சதை திரும்ப செய்.
காலை நீட்டு,
வானவினி நூல் எடுத்து சேலை ஒண்ணு நான் கொடுப்பேன், வானவனி தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன். வானவினி நூல் எடுத்து சேலை ஒண்ணு நான் கொடுப்பேன், வானவனி தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன். அம்மா அடி சின்ன பொண்ணு உன்னை நீ வாடுறேனே, ஆத்தா அடி கோபம் இல்லை என் மானே என்ன கோவம் சொல்லு என்ன பிடிக்கலையா? இருக்கஞ்செடியோரம் இருக்கஞ்செடியோரம் இருக்கி போடி செய்ய மாமா, முருகுனைய போல தவிச்சேனே ஆமா. நாளன பொழுதன நான் பாடத்தா மீறன விழுதன நான் ஆடத்தா, ஏதோ என் மனம் தானான்னு வீணா துடிக்குது. இருக்கஞ்செடியோரம் இருக்கி புடிச்சைய மாமா, முருகுன்னைய போல உருகி தவிச்சேனே ஆமா.